வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து Kerala lottery guessing தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 458 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 458 அடித்த ரிசல்ட்டு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 50 50 உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 25ஆந்தேதி 9வது மாதம் 50 50 ட்ராக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். புதன்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆளு போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள், 5 1ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், 6ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், 6ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கிசிங்கை பாருங்கள். நம்ம சேனலில் 100% வெற்றி இருக்கும், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங்கு கிடைக்கணும், ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
அப்புறம் 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 161, 699, 37, 129. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்க. 4 செட்டு கொண்டு இருக்கோம். எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 53, 69, 70, 10, 31, 65. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வேணும்னா இந்த நம்பரை நாளைக்கு போட்டு பாருங்கள். 20 ரூபா டிக்கெட்டில் வேணால் போட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ரவுண்டு பண்ணியிருக்க நம்பரை நாளைக்கு வேணால் 20 ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கிசிங்க பாருங்கள். ரொம்ப வேண்டாம். நாளைக்கு வேணால் இந்த ரவுண்டு பண்ணிக்க நம்பரை 20 ரூபா டிக்கெட்டை போட்டு பாருங்கள். வின்னிங் கிடச்ச வின்னிங் அடித்தாலும் அடிச்சிடலாம் நாளைக்கு. அதனால் சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி வைங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏபிபிசிஏசி விளையாடுங்களை பாருங்கள். ஏபிபிசிஏசி விளையாடுங்களை பாருங்கள். 16 61 69 36 55 00 ஏபிபிசிஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாட்ஸ் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், பாட்ஸில் ஒரு 4 செட்டு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 001 பாட்ஸ், 262 பாட்ஸ், 536 பாட்ஸ், 399 பாட்ஸில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்ஸில் ஒரு வின்னிங்னாச்சும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன், கிடைக்கணும்னு பார்க்குறேன். நாளைக்கு எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம், நாளைக்கு சந்திப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணுந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன நம்பர் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.